வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக கூட்டணியில் மக்களவை உறுப்பினர் பதவி யாருக்கு? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவுக்கு கிடைக்க வாய்ப்புள்ள இரண்டு மக்களவை உறுப்பினர் பதவிகளிலும் அதிமுக போட்டியிடுமா அல்லது கூட்டணி கட்சிக்கு ஒரு உறுப்பினர் பதவி ஒதுக்கப்படுமா என்ற விவாதம் எழுந்துள்ளது. 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக தலைமையில் தேமுதிக இடம்பெற்ற கூட்டணியும் பாஜக தலைமையில் பாமக இடம்பெற்ற கூட்டணியும் தனித்தனியாக போட்டியிட்டன. இந்த நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்திருந்தார். மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தொடர்பாக நேரடியாக அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் மக்களவை உறுப்பினர் பதவி தங்களுக்கு உரிய நேரத்தில் கிடைக்கும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் தங்களுக்கு உறுதியளித்தபடி மக்களவை உறுப்பினர் பதவியை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது அப்படி ஏதும் ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தேமுதிக இப்பொழுது எந்த கட்சியிலும் இல்லை என்றும் அடுத்த ஆண்டு ஜனவரியில் கடலூரில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி அறிவிப்பை வெளியிடுவோம் என்றும் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இப்பொழுது இரண்டு மக்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் தேமுதிகவுக்கு மக்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அன்புமணி ராமதாஸ் பதவிக்காலம் இப்பொழுது நிறைவு பெறுவதால் பாமகவுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று பாஜகவிலும் சில மூத்த தலைவர்கள் மக்களவை உறுப்பினர் பதவியை பெற்றதால் மத்திய அமைச்சர்களால் என்று கருதுகின்றனர். அதிமுகவில் உள்ள இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் இரு பதவிகளிலும் தாங்கள் கட்சிதான் போட்டியிட வேண்டும். 2026 பேரவை தேர்தலுக்குள் பின்னர் கூட்டணி கட்சிக்கு வழங்கலாம் என்ற தலைமையிடம் வலியுறுத்தி வருகின்றனர். அதிமுக கூட்டணியில் இப்பொழுது பாஜக மட்டும்தான் உள்ளது. கூட்டணிக்குள் பாமக அல்லது தேமுதிகவை கொண்டு வர மக்களவை உறுப்பினர் பதவி அளிக்கலாம். ஆனால் இதில் யாராவது ஒரு கட்சிக்கு பதவி வழங்கினாலும் மற்றொரு கட்சிக்கு அதிருப்தி ஏற்படும். கூட்டணி அமைவதில் தேவையற்ற சர்ச்சை உருவாகிவிடும். எனவே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்காமல் அதிமுகவை இரு இடங்களில் போட்டியிட அதிக வாய்ப்புகள் உள்ளது என அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் பாஜகவுக்கு கிடைக்குமா? அதாவது நயினார் நாகேந்திரன் பதில். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறும்பொழுது, அதிமுகவில் இரண்டு மக்களவை உறுப்பினர் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் பாஜகவுக்கு இடம் ஒதுக்கப்படுமா என்பது குறித்து பாஜகவின் தேசிய தலைவர் தான் முடிவு செய்யும் என்றார் அவர். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி.